பதினான்கு வயது சிறுமி கொலை, கழிப்பறை குழியில் வீசப்பட்ட சடலம். சபாநாயகரின் கல்வி தகமை குறித்து எழுந்துள்ள சர்ச்சை. நுவரெலியா டிப்போவின் காவலாளியை கொலை செய்து கொள்ளை. இலங்கையின் சுற்றாடல் மற்றும் பொருளாதாரத்தை மேம்படுத்த திண்மக்கழிவு மேலாண்மை திட்டம். பதினான்கு வயது சிறுமியொருவர் கொலை செய்யப்பட்டு கழிவறை குழியில் வீசப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கம்பகா அகரவிட்ட பிரதேசத்தை சேர்ந்த பெண்ணொருவர் கடந்த திங்கட்கிழமை முதல் தனது பதினான்கு வயது மகளை காணவில்லை என நேற்று போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். நேற்றிரவு நடத்திய விசாரணை கொலைக்கான அடிப்படை காரணத்தை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இக்கொலையில் தனது இரண்டாவது கணவர் மீது சந்தேகம் இருப்பதாகவும் சிறுமியின் தாய் தெரிவித்துள்ளார். இதன்படி குறித்த பெண்ணின் இரண்டாவது கணவர் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் கூறிய தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் சிறுமியை கொலை செய்து புதிதாக நிர்மாணிக்கப்பட்டு வரும் வீட்டின் பின்புறத்தில் உள்ள கழிப்பறையில் சடலத்தை வைத்து கான்கிரீட் பலகையால் மூடியிருப்பது தெரிய வந்துள்ளது. சம்பவம் நடைபெற்ற இடத்தில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதோடு மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். சபாநாயகர் அசோக ரன்வல தனது கல்வி தகமை குறித்து பொய்யான தகவல்களை வெளியிட்டிருந்தார். அவர் பதவி விலக வேண்டும் என சமூக மற்றும் தொழிற்சங்க செயற்பாட்டாளர் பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவ்ஸ்ரீ தெரிவித்துள்ளார். தமது கல்வி தகமை தொடர்பில் மெய்யான தகவல்களை வெளியிட தவறினால் அவர் பதவி விலக வேண்டும் அல்லது பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என கோரியுள்ளார். அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் தொடர்பில் ஆழமாக சிந்திக்க வேண்டுமானால் சபாநாயகர் அசோக ரன்வலவிடம் பட்டம் தொடர்பை தேடியறிந்து பிழையான தகவல்கள் வழங்கப்பட்டிருந்தால் அவரை பதவி விலகுமாறு வலியுறுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். ரன்வல பிழை செய்திருந்தால் அதில் இரண்டு பிழைகள் உள்ளன. இல்லாத பட்டம் ஒன்று இருப்பதாக மக்களிடம் கூறியமை மற்றும் பொய்யான தகவல்களை காண்பித்து முக்கிய பதவியொன்றை வகிக்க முடியும் என கருதியமை ஆகிய இரண்டு பிழைகளை செய்துள்ளார் என குற்றம் சுமத்தியுள்ளார். நிர்மல் ரஞ்சித் தேவ்ஸ்ரீ கடந்த சில மாதங்களில் தேசிய மக்கள் சக்திக்காக மக்கள் மத்தியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அசோக ரன்வல தமது இளங்கலை பட்டத்தை மொரட்டுவ பல்கலைக்கழகத்திலும் கலாநிதி பட்டத்தை ஜப்பானிலும் பெற்றுக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான ஒரு பின்னணியில் சபாநாயகர் அசோக ரன்வலவிடம் கல்வி தகமை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. நுவரெலியா டிப்போவில் பணிபுரிந்த காவலாளி ஒருவரை கொன்று டிப்போவில் இருந்து ஒன்பது லட்சம் ரூபாய் பணத்தை சிலர் கொள்ளையிட்டு சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் நுவரெலியா போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். டிப்போவில் காவலராக பணியாற்றிய நுவரெலியா கல்பாய பிரதேசத்தை சேர்ந்த எண்பத்தைந்து வயதான கே லோகேஸ்வரன் என்பவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். சிலர் காவலரை கொன்றுவிட்டு டிப்போவின் அலுமாரியில் இருந்து சுமார் ஒன்பது லட்சம் ரூபாவை கொள்ளையிட்டு சென்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. காவலர் தனது பாதுகாப்பு அறையில் தங்கியிருந்ததாகவும் அப்போது சிலர் கூரிய ஆயுதத்தால் தலையில் தாக்கி கொன்று பணத்தை கொள்ளையிட்டு சென்றதாகவும் தெரிய வந்துள்ளது. கொலை சம்பவத்தின் போது டிப்போவிற்கு பொறுப்பான அதிகாரியும் காசாளரும் டிப்போவில் தங்கியிருந்த போதிலும் அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக நுவரெலியா போலீசார் தெரிவித்தனர். நுவரெலியா டிப்போவில் நேற்று ஓடிய பேருந்துகளின் வருமானம் வங்கி பணிகளுக்காக அலுமாரியில் வைக்கப்பட்டிருந்ததாக நுவரெலியா டிப்போவின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் சுற்றாடல் மற்றும் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் ஆரம்பிக்கப்பட்ட திண்மக்கழிவு மேலாண்மை திட்டத்தை ஊவா மற்றும் வடமாகாணங்களில் செயல்படுத்துவதற்கு கொரிய சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் முன்வந்துள்ளது. இத்திட்டத்தின் கீழ் பதுளை மற்றும் வவுனியா மாவட்டங்களில் திண்மக்கழிவு மேலாண்மை முகாமைத்துவத்தின் சவால்களை எதிர்கொள்ள பதினோரு மில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்வதற்கு கொரிய சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. இலங்கையின் சுற்றாடல் மற்றும் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். கொரிய சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்தின் இலங்கை பணிப்பாளர் தெரிவிக்கையில், சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கான உலகளாவிய கூட்டாண்மைகளை முன்னேற்றுவதற்கான அர்ப்பணிப்பை இந்த திட்டம் எடுத்துக்காட்டுகின்றது. இந்த திட்டத்தின் ஊடாக இலங்கையுடனான எமது இருதரப்பு உறவுகளை மேம்படுத்த முடியும் என நம்புகின்றோம் எனவும் அவர் தெரிவித்தார்.